அந்த 4 நாள்ல நீ போய் சொல்லு, அவங்க 361 நாள் செய்ய முடியாத அந்த வேலையை நீ அந்த 4 நாள்ல செஞ்சிடலாம் அப்படின்னு தான் வருஷத்துல 4 நாள் வந்து ஒவ்வொரு பஞ்சாயத்துலயும் வந்து கிராம சபை கூட்டங்கள் நடத்துவாங்க. ஜனவரி 26ஆம் நாள், அதுக்கப்புறம் மே 1, ஆகஸ்ட் 15, அக்டோபர் 2. இந்த 4 நாளுமே ரொம்ப புனிதமான நாள் இல்லையா? அந்த புனிதமான நாள்ல உங்களுக்கான உரிமைகளை நீங்க கிராம சபா கூட்டத்துல கேட்டு தெரிஞ்சுக்கலாம். கிராம சபா கூட்டம் அப்படிங்கிறதே வந்து நான் வந்து சமூக பணியியல் துறை படித்தேன். எனக்கு படிக்கும்போது தான் தெரிஞ்சுது கிராம சபை கூட்டம்னா என்ன, அங்கே நான் போய் கேட்குற ஒவ்வொரு விஷயத்துக்கும் எனக்கு என்ன பதில் கிடைக்கும் அப்படிங்கிறத நான் அப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன். நான் எப்போ அங்கே படிப்பை ஸ்டார்ட் பண்ணணும் அப்போவே நான் கிராம சபா கூட்டத்தில் நான் கலந்துக்க ஆரம்பிச்சிட்டேன். என்னோட தோழர் ஜனார்த்தன் அண்ணாவும் எங்களோட வந்தாங்க. ஸோ கிராம சபை பற்றி நான் தெளிவாக சொல்லிடுறேன். ஒவ்வொரு கிராம சபை கூட்டமும் வருஷத்தில் 4 டைம் நடக்கும். அந்த 4 டைம் நடக்கும்போது இப்போ நம்ம துடுப்பதி பஞ்சாயத்து அப்படின்னு இருந்துச்சுன்னா இந்த பஞ்சாயத்துக்கு உட்பட்ட 29 துறையிலிருந்து அரசு அதிகாரிகள் கண்டிப்பாக வரணும். அந்த 29 துறைகள்ல மக்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து நம்ம கிராம சபை கூட்டத்தில் தைரியமாக நம்ம அவங்க கிட்ட கேட்கலாம். இப்போ எங்களோடது பார்த்தீங்கன்னா சத்தியமங்கலத்துல உக்கரம் பஞ்சாயத்து அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த உக்கரம் பஞ்சாயத்துல 20 குக்கிராமங்கள் இருக்கு. 20 குக்கிராமங்களை அடக்கிட்டு தான் ஒரு பஞ்சாயத்து. அந்த 20 குக்கிராமங்களிலிருந்து மக்கள் வந்தாங்க. நாங்கள் கடைசியாக ஒரு 2 கிராம சபை மீட்டிங்க்கு முன்னாடி நாங்கெல்லாம் சேர்ந்து ஒரு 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 விழிப்புணர்வுங்கிறத விட ஒரு ஒரு போராட்டமாக நாங்கள் கையில் எடுத்தோம். கிராம சபை கூட்டத்திலேயே ஒரு 5 துறையை சேர்ந்தவங்க மட்டும் வந்திருந்தாங்க கிராம சபை கூட்டத்துக்கு. வந்து அவங்க அவங்க துறையில வந்து நாங்கள் வந்து இந்த வருஷம் வந்து இவ்வளோ கணக்கு செஞ்சோம், இவ்வளோ செலவாயிருக்கு, நாங்கள் இந்தந்த துறையிலலாம் வந்து வேலை செஞ்சோம், டியூப்லைட் இவ்வளோ மாட்டினோம், தண்ணி வசதி செஞ்சு கொடுத்தோம் இப்படி நிறைய சொன்னாங்க. ஒரு டிபார்ட்மெண்ட்லேருந்து நாங்கள் கேட்டோம். எங்களோட சத்தியமங்கலம் பகுதி வந்து எல்லாமே வந்து விவசாயம் சார்ந்த இடம், சரிங்களா? இப்போது கடந்த ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் வந்து எனக்கு நினைவு தெரிஞ்ச நாள்லேருந்து நாங்கள் வந்து தோட்டம் அந்த இதில் வாழ்ந்திருக்கோம். ஒரு நாள் கூட தண்ணிக்கு பஞ்சம் இல்லாத ஒரு ஏரியா தான் எங்கள் ஏரியா. ஆனால் கடந்த 2 வருஷத்துக்கு முன்னாடி குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை. குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லாமல் நாங்கள் இருக்கிறதே தோட்டத்துக்குள்ள, அங்கேயே குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை. நாங்கள் போய் ஒரு 2 கிலோமீட்டர் போய் குடிக்கிற அளவாக குடிச்சிட்டு வருவோம். இப்படி இருக்கும்போது இந்த விவசாயம் மட்டுமே ஒன்றி இருக்க இந்த பகுதியில் எத்தனை தடுப்பணைகள் கட்ட முடியும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டோம். தடுப்பணைகள் கட்ட முடியும் அப்படின்னு நாங்கள் பஞ்சாயத்தில் கேட்கும்போது என்ன சொன்னாங்க, அது வந்து எங்களுக்கு தெரியாது, அது வந்து மணிகரன்ட்டு கேட்கணும்னு. மணிகர் எங்க அப்படின்னா அந்த கூட்டத்துக்கு வரல.
ஸோ நாங்கள் அப்போ என்ன பண்ணோம், ஒவ்வொரு துறைகிட்டையும் நாங்கள் கேள்வி கேட்கும்போது அந்த துறை வரல, இந்த துறை வரல, அவங்க வரல, இவங்க வரலன்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க. அதனால நாங்கள் கூட்டத்திலேயே நாங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இளைஞர்கள் எல்லாம் ஒன்றிணைந்து என்ன பண்ணோம் அப்படின்னா, அடுத்த கிராம சபா மீட்டிங்க்கு 29 துறையை சேர்ந்தவங்களும் கண்டிப்பாக வரணும். வரல அப்படின்னா உக்கரம் பஞ்சாயத்துல நாங்கள் வந்து கிராம சபா மீட்டிங் நடத்துறதுக்கு இளைஞர்கள் விட மாட்டோம் அப்படின்னு ஒரு தீர்மானத்தை ஒரு பேப்பர்ல எழுதி அந்த கூட்டத்துல இருந்து எல்லாத்துக்கிட்டையும் கையெழுத்து வாங்கி அனுப்பிச்சுட்டோம். அனுப்பிச்சுட்டு அடுத்த மாசம் சிறப்பு கிராம சபா கூட்டம்னு ஒன்று போட்டாங்க. எம்எல்ஏ முதல் கொண்டு எங்களை தேடி வந்தாங்க. நாங்கள் போட்ட அந்த தீர்மானத்துல எம்எல்ஏ முதல் கொண்டு எங்களை தேடி வந்தாங்க. அந்த தேடி வந்ததுல எப்பவுமே மக்களோட குறைகளை சொல்லாத கிளர்க்கு அந்த டைம் ஒரு ஃப்ளக்ஸ் அடிச்சு வச்சிருந்தாரு. மக்களுக்கு இதெல்லாம் தேவைங்க ஐயா, இதெல்லாம் பண்ணி கொடுங்க. எங்க ஊர்ல அங்கன்வாடி கேட்டோம், இது வந்து எம்எல்ஏவோட ஃபண்ட்ல இருந்து வருதுமா, எங்களுக்கு தெரியாது அப்படின்னாங்க. நாங்க எம்எல்ஏ கிட்ட கேட்டோம்ல, அப்ப உங்க ஊருக்குன்னு இவ்வளவு அங்கன்வாடி இருக்குல்ல, இப்படின்னு அலோகேஷன் பண்ணிருக்காங்கல்ல, எங்க அந்த அங்கன்வாடி அப்படின்னு கேட்டோம். உங்களோட தனி மனித உரிமைகளாகட்டும், ஒரு கிராமத்துக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறத கிராம சபா கூட்டத்துல மட்டும் நீங்க நிறைவேற்றிட்டீங்கன்னா அது கண்டிப்பா செயல்படுத்தியே ஆகணும். ஒரு கிராம சபா கூட்டத்துல 100 பேர் கலந்துக்கிட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒட்டுமொத்த மக்களுக்கும் இந்த ஒரு இடத்துல தனிமை வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அந்த கூட்டத்துல 10 பேர் கையெழுத்து போட்டு ஒரு தீர்மானத்தை நீங்க கொடுத்தீங்க அப்படின்னா அது கட்டாயம் நிறைவேற்றப்பட வேண்டும். ஒவ்வொரு கிராம சபை மீட்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறமும் 24 மணி நேரத்துக்குள்ள ஒவ்வொரு பஞ்சாயத்துலயும் என்னென்ன தீர்மானங்கள் மக்கள் கிட்ட இருந்து கொடுத்திருக்காங்க அப்படிங்கறத கலெக்டர் கிட்ட சப்மிட் பண்ணியே ஆகணும். அப்ப சப்மிட் பண்ணும்போது நம்ம ஊருக்கு எது முக்கியம், எது வந்து தேவைப்படுது அப்படிங்கறது வந்து அவங்க வந்து கலெக்டர் கிட்டயே வந்து வைக்க முடியும். இதுதான் வந்து கிராம சபா கூட்டத்தோட ஒரு முக்கிய இது. இப்ப கிராம சபையில வந்து நம்ம எதெல்லாம் பேசலாம், அந்த 29 துறைன்னு அப்படின்னு சொன்னேன். அந்த 29 துறை என்ன, பொதுப்பணித்துறையாகட்டும், கல்வித்துறையாகட்டும், சுகாதாரத்துறை, அதுக்கப்புறம் இளைஞர்களுக்கு வேலை இல்லை வேலை இல்லைன்னு நம்ம அப்பல இருந்து ஒரு பாட்டு பாடிட்டு இருந்தோம், வேலை வாய்ப்பு துறை. 29 துறையும் இங்க வரணும். ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு துறைக்கும் ஒவ்வொரு அலோகேஷன் இருக்கு. சுய தொழிலுக்கு ஒரு அலோகேஷன் இருக்கு, விவசாயத்துறைக்கு ஒரு வேளாண்மைக்கு ஒரு அலோகேஷன் இருக்கு. ஒரு பயிர் வந்து வச்சாங்க அப்படின்னா அதை காப்பீடு செஞ்சா ஒரு புகையானோ அந்த மாதிரி ஒரு கொடிய விஷ நோய்கள் வந்து அந்த நெல்லை பாதிச்சிருச்சுன்னா நீங்க காப்பீடு பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கான பணம் வந்து அரசாங்கத்திலிருந்து வரும். இப்படி 29 துறையிலையும் உக்கரம் பஞ்சாயத்து அப்படின்னா உக்கரம் பஞ்சாயத்துக்குன்னு சில அலோகேஷன் கொடுத்துருக்காங்க. ஆனா அதை செயல்படுத்துறது யாரு? நம்ம தான் செயல்படுத்தி ஆகணும். இன்னைக்கு காலையில சென்னியப்பன் அண்ணா வந்து ஒரு லிஸ்ட் ஒன்று கொடுத்துருந்தாங்க எங்ககிட்ட. இன்னைக்கு காலையில தான் நாங்கள் அந்த மீட்டிங்கை உக்கரம் பஞ்சாயத்து, கடத்தூர் பஞ்சாயத்து எல்லாம் சேர்ந்து நடத்திட்டு வந்தோம். ஒரே ஒரு ஷீட் மட்டும் கொடுத்துருந்தாங்க. அக்டோபர் மாசம், ஒரே ஒரு மாசம், அக்டோபர் மாசத்துக்கு ப்ரோக்ராம் எக்ஸ்பென்ஸ்ன்னு போட்டு 3,12,000 சம்திங் கொடுத்துருந்தாங்க. ஒரு மாசம் ப்ரோக்ராம் பண்ண செலவு வந்து 3 லட்சமா. இன்னைக்கு காலையில தான் அதை கண்கூடா நாங்க பார்த்தோம்.
அந்த 3 லட்சம் எங்கெங்க போச்சு? எனக்கு தெரிஞ்சு நான் இதே ஊர்ல தானே இருக்கேன், ஒரு ப்ரோக்ராம் நடந்த மாதிரி கூட தெரியல. ஆனா இந்த கேள்வியை நான் அடுத்த கிராம சபை மீட்டிங்ல கேட்பேன். அந்த 3 லட்சத்துக்கு நீங்க என்ன பண்ணிருக்கீங்க, எத்தனை ப்ரோக்ராம் பண்ணிருக்கீங்கிறத நான் தைரியமா அவங்க கிட்ட கேள்வி கேட்பேன். இதுதான் கிராம சபை மீட்டிங். உங்க பஞ்சாயத்துல உங்களுக்கு என்ன தேவைங்கிறத நீங்க தான் அந்த இடத்துல போய் தீர்மானிக்கணும். நீங்க தீர்மானிச்சீங்க அப்படின்னா அதை யாராலையும் மாற்ற முடியாது. சேலம்ல 8 வழிச்சாலை கொண்டு வந்தாங்க. அது தடைப்பட்டது எதனாலேன்னு தெரியுங்களா? இந்த கிராம சபா கூட்டம் மூலியமா தான். இந்த கிராம சபா கூட்டம் போட்டு மக்கள் எல்லாம் ஒன்றிணைஞ்சு தீர்மானமா கொண்டு வந்ததுனாலதான் அதை வந்து ஸ்டாப் பண்ணாங்க. ஒரு எம்எல்ஏக்கு என்ன பவர் இருக்கோ, ஒரு எம்பிக்கு என்ன பவர் இருக்கோ, அந்த பவர் இருக்குங்க கிராம சபா கூட்டத்துல. அந்த 4 நாள், வருஷத்துல 4 நாள் கூட்டுறாங்க தெரியுங்களா? அந்த கூட்டத்துல அந்த 4 நாள் நீங்க எல்லாருமே எம்எல்ஏ தான், நீங்க எல்லாருமே எம்பி தான். நீங்க போடுற தீர்மானம் எல்லாரும் மக்களோட எல்லாத்துக்குமே வந்து ஏற்றுக்கக்கூடிய ஒண்ணா இருந்துச்சுன்னா அந்த 4 நாள் நீங்க எம்எல்ஏ எம்பி அவங்க கட்டாயமா நிறைவேற்றப்பட வேணும். இதுதான் வந்து கிராம சபாவோட முக்கியம். இன்னைக்கு ஊர்ல எல்லாருமே இளைஞர்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. இப்ப துடுப்பதிலே எடுத்து எத்தனையோ இளைஞர்கள் இருப்பாங்க. கிராம சபா மீட்டிங் வர்றையா அப்படின்னு கேட்டா எத்தனை பேர் வருவாங்க? யாரும் வர மாட்டாங்க. அவனுக்குன்னு ஒரு அடி விழுகும் போதுதான் அவன் வர்றாங்க. எத்தனையோ லஞ்சங்கள் நடக்குது, ஊழல் நடக்குது, எல்லாமே வந்து ஒரு சின்ன கடுகளவுல இருந்து ஆரம்பிக்குது. எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம பஞ்சாயத்துல இருந்து ஆரம்பிக்குதுங்க. அரசியல்வாதி போய் நீ போய் லஞ்சம் கோடி கோடியா பணம் திருடிட்டு போற, டிராக்டர்ல போகுது, லாரியில போகுது, அங்க போய் புடிச்சு என்ன பண்றது? அங்க போச்சுன்னா அங்க இன்னொருத்த எடுத்துட்டு போறா. நீ இங்க இருந்து ஸ்டார்ட் பண்ணு. கிராம சபா மீட்டிங்ல உன்னோட பஞ்சாயத்துல இருந்து, உன்னோட துறையில இருந்து, ஒவ்வொரு துறையில இருந்தும் நீ லஞ்சத்தை ஒழிச்சினா மட்டும்தான் லஞ்சமில்லா ஒரு தமிழகமா மாறும். ஒரு சின்ன கதையோட நான் என் உரையை முடிச்சுக்கிறேன். ஒரு ஆசிரியர் ஒருத்தர் இருந்திருக்காரு. அவங்களுக்கு ஸ்டூடெண்ட்ஸ் இருந்திருக்காங்க, மாணவர்கள் இருந்திருக்காங்க. எல்லா மாணவர்கள் எல்லாம் படிப்பை முடிச்சு வெளியே போகும்போது எல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. அவங்களோட எதிர்காலத்தை பார்த்து எனக்கு என் பின்னாடி ஒரு ஒளிவட்டம் தெரியுது, நான் வந்து நல்லா படிச்சுட்டேன், எனக்கு இனி நல்ல வாழ்க்கை இருக்கு அப்படின்னு மாணவர்கள் சந்தோஷத்துல கடைசி நாள் எல்லாம் உட்கார்ந்துருக்காங்க. அப்ப அந்த ஆசிரியர் கேட்கிறாரு, நீங்க எல்லாம் இன்னைக்கு முடிச்சு வெளியே போறீங்க, எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க, நான் ஒரே ஒரு கேள்வி மட்டும் உங்ககிட்ட கேட்கிறேன், அதுக்கு பதில் சொல்லுங்க அப்படின்னு. மாணவர்களை ஆர்வமா, அச்சா நம்மளை பிடிச்சி சார் வேற இன்னைக்கு வேற ஒரு கேள்வி கேட்கிறாங்க. ஒரு சில மாணவர்கள் வந்து ஆர்வத்தோட கேட்கிறாங்க. அந்த ஆசிரியர் கேட்கிறாரு, வெளிச்சம் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்கிறாரு. வெளிச்சம் அப்படின்னா என்ன அப்படின்னு பசங்க எல்லாம் சொல்றாங்க. நல்லா யோசிக்கிறாங்க. யோசிச்சுட்டு ஒரு பையன் எந்திரிச்சு சொல்றான், எதிரில் இருக்கிற ஒரு பொருள் அது என்னன்னு தெரியறதுக்கு ஒரு ஒளி வருதே, அதுதான் வெளிச்சம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த ஐயா யோசிச்சுட்டு ஒரு ஒளி வருதே, ஒரு வெளிச்சம் தெரியுது, அதுதான் வெளிச்சம் அப்படின்னு. இப்படி ஒவ்வொரு மாணவர்களும் உன்னை விட நான் கரெக்டா சொல்லணும், உன்னை விட நான் மேல சொல்லணும்னு சொல்லி ஒவ்வொருத்தரா சொல்லிட்டே இருக்காங்க. சொல்லிட்டே இருக்கும்போது அவருக்கு ஒரு போதுமான ஒரு இதே கிடைக்கல. எல்லாரும் மாணவர்களும் எல்லாத்துக்குள்ளேயும் ஒரே ஒரு பேச்சு, என்னவா இருக்கும் என்னவா இருக்கும் அப்படின்னு. அப்ப எல்லாரும் சேர்ந்து ஆசிரியர்கிட்ட கேட்கிறாங்க, அந்த வெளிச்சம்னா என்னங்கிறத நீங்களே சொல்லுங்க அப்படின்னு. அப்ப அவர் சொன்னாரா, எதிரில் வர்ற ஒருத்தர் ஆணோ பெண்ணோ யாரென்றே தெரியாத ஒரு நிபரிடம் நீ காட்டும் ஒரு சிரிப்பு, நீ காட்டும் ஒரு பணிவு, நீ காட்டும் ஒரு நேர்மை, அதுதான் வெளிச்சம் அப்படின்னா. யார் பொருளுக்கும் ஆசைப்படாத, எவரோட பணத்தையும் சுரண்டாம, யாருக்குமே கேடு விளைவிக்காம நீ காட்டுற பார்த்தையா ஒரு பணிவு, ஒரு கருணை.
சொல்லுங்கண்ணா, சிவா பேசுகிறேண்ணா. அதுலேருந்து அப்படியே ரைட் சைடில் போனால் ரோடு வருதா?
நீ அம்மா கிட்ட காட்டலாம் பாசம், அப்பா கிட்ட காட்டலாம் மரியாதை, அண்ணன் தங்கச்சி கிட்ட கனிவு காட்டலாம்.
ஆமாண்ணா, அந்த பேக்கரி கிட்ட வருதுல்ல,
யாருன்னே தெரியாத ஒருத்தங்க கிட்ட போய் அன்பு, பாசம், கருணை எப்போ நீ ஒருத்தங்க பொருளுக்கு ஆசைப்படாம ஒருத்தங்களோட ஏமாற்றத்தை வந்து அவங்க ஏமாறதை பார்த்து ரசிக்காம எப்போ நீ வந்து ஒரு ஒரு புத்தர் ரேஞ்சுக்கு, புரியுதுங்களா, புத்தரோட இதுக்கு யாருன்னே தெரியாத ஒருத்தருக்கு எப்போ ஒரு சின்னதா ஒரு சிரிப்பு, ஒரு கனிவு, ஒரு பணிவு கொடுக்குறீங்களோ அன்னைக்குதான் இந்த உலகம் வெளிச்சம் அடையும்.
அந்த ரோட்டில் நேராக உள்ளே வாங்க. ஆமாம் ஆமாம், நேராக உள்ளே வாங்க.
அதைத்தான் நான் இதுல சொல்றேன். என்னைக்கு மக்களோட காசு மக்களுக்கு முறையான முறையில போய் சேருதோ, என்னைக்கு அரசியல்வாதிகள் கிட்ட இருந்து அந்த லஞ்சம் எல்லாம் ஒழிக்குதோ, அன்னைக்குதான் நம்ம தமிழகத்துக்கு வெளிச்சம், அன்னைக்குதான் வெளிச்சம் கிடைக்கும். யாருன்னே தெரியாத ஒரு நபர் பார்த்துட்டு வணக்கம், எவ்வளவு நல்லா இருக்கு, என்ன யார் நீங்க, எதுக்கு வந்த, இது எப்படி இருக்கு, இது இல்லைங்க. அடுத்தவங்க பொருளுக்கு ஆசைப்படாம யாருக்கு சேர வேண்டியுமோ அது போய் சேர்ந்துச்சுன்னா அதுதான் வெளிச்சம். கிராம சபா கூட்டத்துல இன்னும் வெளிச்சம் அடையணும் அப்படிங்கிறத எங்களோட வேண்டுகோள். இந்த துடுப்பதி மக்கள் அனைவரும் வருஷத்துல அந்த 4 நாள் தவறாம கிராம சபை கூட்டத்துல கலந்துக்கணும் அப்படிங்கிறத என்னோட வேண்டுகோள். நன்றி.